பட்டிமன்றம் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ
இன்னைக்கு தொண்டையில் குத்திடாதீங்கன்னா.
ம் Hello testing please.
Hello hello hello. நான் சிவ சிவான்னு சிவன வருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முண்ட வருந்து எல்லோ மும்பாதம் சரணமிட்டு
கொஞ்சம் டிலே கொடு.
சரணோ சரணம் பண்ணு அம்மா துர்க்கை அம்மா சாஞ்சனம்மா உந்தாதோ. இன்னைக்கு திருக்கவண்ட வளசிலே ஆத்தா துக்காத்தா உனக்கு தோளால்கள் எடுத்து தொட்டத்தால் இரடுத்து ஆளாள்கள் எடுத்து அங்கத்தால் இரடுத்து போட்டதோர் கலசத்தண்ணி எடுத்ததோர் பிரிநூலு. அடி உத்தமாபத்து நீ ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத தெய்வமே ஆத்தா துர்க்கை அம்மா நீ கொண்ட முடியவத்து கூட்டக்களரியிலே நீ கொண்டாட்டம் போட்டு மல்லோ குதியாட்டம் ஆடிவாமா. அம்மா மேம்பாதி பாதி மேவர திருபாதி சந்திருப்புதிரே அங்கம் பொறுத்தவளே அங்காளத்தாயவளே ஆனாடு கோனாடு அழகுமணி வளநாடு குஞ்சனொரு பட்டணம் பதலவாச வாசல் ஒரு பட்டணம் பதினெட்டு தலவாச திருக்காம்புலியூர் சின்னப்பணி வளநாடு இன்னைக்கு ஆத்தாம்புலியூர் கலந்த வள்ளி வளநாடு. அங்கே மண்ண பகுந்தவளா மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து மதுக்கல்லு போட்டு நாடு வந்து நட்டாத்து பூசுகல்லு எங்க பழனி சடச்சி அம்மா அடி பாதகத்திய சண்டாளி. நான் திருக்க வேண்ட மனசிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே கூட்டக்களரியிலே கொண்ட முடிய வித்து எழுந்தாட வேணும் அம்மா தாயே துர்க்கை அம்மா. ஆத்தா செல்லி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி சண்டி முண்டி சாவண்டி வராகி பிரம்மி அருக்காணி முப்பிடாதி அந்த மகேஸ்வரி தாயே உனக்கு பாக்கு மரத்தை வெட்டிய பாதை ஒண்ணு உண்டு வண்டி, நாங்க தேக்கு மரத்தை வெட்டி சப்பரங்கள் உண்டு வண்டி. திருக்க வேண்ட வளசிலே இன்னைக்கு பெண்கள் எல்லாம் போட்டாங்க முளைப்பாரி. அங்கே ஒன்னாங்கரகம் அம்மா ஒசந்தாடு பொக்கரக, ரெண்டாங்கரகம் அம்மா ரத்தனகிரி கரகம், மூணாங்கரகம் அம்மா முன்னூறு வார்க்கரகம், இன்னைக்கு அஞ்சாங்கரகம் அம்மா எங்க ஆத்தாளு துர்க்கைக்கு அதை ஆடி வரும் கரகம் அம்மா. நான் எழுந்தாட வேண்டாமா எழுந்தாட வேண்டாமா. ஆத்தாடி ஆத்தல தலைமுழுகி அரக்கு வந்து நேருமனு குளத்துல தலைமுறை கொடிப்பாசம் என்னும் என்ன அங்கே ஆத்தரைய ஊத்தரைச்சு ஊத்தில் தலைமுழுகி எங்குதாய் துர்க்கை அம்மே.
இன்னைக்கு சிவசிவான்னு சிவனவருந்து எல்லோ சிவனவருந்து எல்லோ மும்பாதஞ்சரம் மட்டும் முன்னவருந்து எல்லோ அந்த முனியப்பஞ்சாமிகளை பெற்றால் பிராமணத்தை பேர் விற்றார் முனியன்னு வளர்த்தால் பிராமணத்தை வாழ வைச்சா முனியன்னு வைராண்டா வரை வைத்தாண்டா வைராண்டா வர வைத்தாண்டா. அந்த பதினெட்டு படிக்கருப்பு பதினாலும் பேய்க்கருப்பு அல்ல திருகருப்பு என்ன விதமாடி வாரா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே இந்நேர வேளையிலே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையாலு வேற அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா டிலே கொடுங்க.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையாலு வேற அல்லை கட்டுமா.
ஆடியோ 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 இங்க பாருங்க, டிலே கொடுங்க, கொஞ்சம் ரெண்டு மைக் டிலே கொடுங்க, கொஞ்சம் சவுண்ட குறைக்காதீங்க. தாயே
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் இவரும் சமய புறத்தால அழைக்கட்டுமா அந்த ஜாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா. ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமாய் இருக்க குடி மாரியல அழைக்கட்டுமா அந்த இருந்து வர தருபல அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கதங்கையாலு வேற அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கதங்கையாலு வேற அல்லை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா. தாயே ஓடோடி வாம்மா.
கோபம் பொறுக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியவ கோணம் கொண்ட நீலியால அழைக்கட்டுமா அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா. காக்கது கொழுப்பாள அங்காள தாயவளை அகிலாண்ட தேவியலை அழைக்கட்டுமா அந்த சடச்சியம்ம மாரியலை அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கதங்கையாலு வர அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு வர அல்லை கட்டுமா.
ஓம் சக்தி பராசக்தி.
சொல்லுங்க தாயே சொல்லுங்க ஆத்தா செல்லுக்க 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 வராளே துர்க்கையம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே துர்க்கையம்மா பம்பரமா சொல்லிட்டு வராளே.
ஏ வராளே வராளே வராளே.
தஞ்சா போடா பகட்டி மயில போச்சரணத்து மஞ்சரத்தவள ஆடி வர தேவி அவ சிங்கம் போல அச்செலுக்க தாயி செலுக்க ஆத்தா செலுக்க செலுக்க வராளே துர்க்கையம்மை தெரிஞ்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே துர்க்கையம்மை பம்பரமா சொல்லிட்டு வராளே.
வராளே லே
தாயே குதிக்கிறாளா தாயி குதிக்கிறாளா குட்டிரத்தா வேணுமனே குதிக்கிறாளா ஆடுறாளா தாயி ஆடுறாளா ஆட்டுறத்தா வேணுமனே ஆடுறாளா தேடுறாளா தாயி தேடுறாளா எட்டு கோடி பொங்கலுக்கு தேடுறாளா வாடுறாளா தாயி வாடுறாளா வண்ண விளக்கு தான் வாடுறாளா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க அப்படி சில்லுக்க போடு சில்லுக்க அங்க சிலுக்கு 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 சிலுக்க சிலுக்க வராளே துக்காச்சியா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே துக்கையம்மே பம்பரமா சொல்லண்டு வராளே.
அம்மா
அங்கே அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே கெட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது. ஐயா மலையழக மாமலைய உண்டு வண்டி மலையா மலையழக மாமலைய உண்டு வண்டி சிலையாயிருக்கும் அவ சீரியாடி ஓடி வர அங்கே ஐயா அங்கே அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கருப்பசாமி தங்க கலசமினுது.
ஓடோடி வர கருப்பா, திரு கவுண்டன் வரசில கருப்ப வரார் வாரு. ஓம் சக்தி.
வெள்ள குதிரையில வேட்டையாடி வரையிலே வெள்ள குதிரையில வேட்டையாடி வரையில சட்டை நல்ல கரு சட்டை கழுத்து மேல ஏத்தி கட்டி அங்கே ஐயா அங்கே
அங்கே அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கருப்பசாமி தங்க பாரு வெட்டருவ கோட்டை பாரு தங்க நல்ல தங்க பாரு தருமமுள்ள கோட்டை அங்க போல ஆடி வரு வேலைப்பா அங்க போல சிரிப்ப பாரு ஆடி வரு வேலுப்பா.
அங்கே
எட்டி வைக்கும் கால்களுக்கு எருக்கல பூசல்லடம், பார்த்து வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூசல்லடம், போட்டு வைக்கும் கால்களுக்கு பூரண பூசல்லடம். அண்ணா மாறே தம்பி மாறே அருமையுள்ள ரங்க மாறே. மாநாடு கோநாடு அழகுபட்டி வளநாடு மூஞ்சலூர் பட்டணமா ஒன்பது தலவாசம். அங்கே ஐயா அங்கே அங்கே கிட்டி முழங்குது
அங்கே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கருப்பசாமி காலம்.